சம்பாரிச்சு கொடுக்கணும். இந்த பொம்பளை பொறுப்பு, ஒரு பொம்பளை பிள்ளைய வளர்த்தி ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்கிறேன். இன்னைக்கெல்லாம் பெண்கள் எல்லாம் உண்மையாலுமே நடுவர்களே பொறுப்புங்கிற பேர்ல குழந்தைகளை சரியா வளர்த்துறது இல்லைங்க. இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நான். பெண் குழந்தைகளை ஒழுங்கா வளர்த்துறது இல்லை. மாப்பிள்ளை பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா கண்டிஷன், ஒரே பொம்பளை கண்டிஷன் மாப்பிள்ளை கிட்ட, மாப்பிள்ளை வீட்டுல ஒரே பொம்பளை பிள்ளையா போச்சுங்களா, ஒத்த பிள்ளையா போச்சுங்களா, எங்க பொண்ணுக்கு நாங்க ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்திட்டோங்க, நீங்க தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்.
என்ன சிரிப்பு. ரொம்ப சந்தோஷம். சமைக்காது தெரியும்.
ஒரே பிள்ளையா போச்சுங்களா, செல்லமா வளர்த்திட்டுங்க, உங்களுக்கு சமைக்கவெல்லாம் தெரியாது, நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் இவனே அட்ஜஸ்ட் பண்ணி
ஒரே பிள்ளையா போச்சுங்களா, செல்லமா வளர்த்ததுனால கொஞ்சம் கோபம் ஜாஸ்திங்க, ஏதோ ஒன்று பேசுனா டப்பு டப்புன்னு கை நீட்டிடுவா,
அவ நீட்டிடுவா.
நீங்க தான் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கணும். இதுவே ஒரு மாறுதலுக்கு. ஆம்பளை பையனை பெத்தவங்க பொம்பளை பிள்ளைய பெத்தவங்களை பார்த்து ஒரே ஆம்பளை பையனா போச்சுங்களா, எங்க பையனுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்திட்டேங்க, அவன் வேலை வெட்டிக்கெல்லாம் போக மாட்டானுங்க, தின்னுவோடு தின்னுவோடு தூங்கிட்டு தான் இருப்பான். உங்க புள்ளதான் வேலை வெட்டிக்கு போய் சோறு போடணும்னு சொன்ன இந்த சமுதாயம் ஏத்துக்குமான்னு கேட்கறேங்க. ஆண்களுக்கு ஒரு நியதி, பெண்களுக்கு ஒரு நியதின்னு சொல்லி பொறுப்புங்கிற பேர்ல இன்னைக்கு பெண் பிள்ளைகள் கெட்டு குட்டிச்சவரா போறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னங்க? வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் பெண் பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து வளர்த்துறது இல்லைங்க. வீட்டுல ஒரு சண்டைன்னு வந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அவன் எதுக்கு உன்னை பேசுறது, நீ கிளம்பி இங்க வா, நம்ம பாத்துக்குவோம், அவனை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் நிறுத்துவோம், கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்துவோம்னு கேட்கிறோமேங்க. வீட்டுல சண்டைன்னு வந்த சொன்ன உடனே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எந்த தாய்மார்கள் இந்த காலத்தை நீ என்ன பேசுன, உங்க மாமியார் என்ன பேசுச்சு, உங்க மாமியாருக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு, நீ ஏதாவது பேசாம அந்த அம்மா பேசுமா, நீ ஏதாவது பேசியிருப்ப, இங்க மாதிரியே 8 மணி வரைக்கும் 10 மணி வரைக்கும் தின்னுட்டு தின்னுட்டு தூங்காத, காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு வாச கூட்டு, 6 மணிக்கு எந்திரிச்சு சோறாக்குன்னு பெத்த பொம்பளை பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கணும். எந்த தாய்மாராவது நீ சொல்லி கொடுக்குறாங்களா? எல்லாம் காலையில எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போடுதுகளோ இல்லையோ வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போட்டுருதுகோ.
எங்கள்
எங்க உள்ள 8 மணிக்கு தான் எந்திரிப்பா. அவளுக்கு கூட்டு வேலையெல்லாம் செய்யறது ரொம்ப பெருமை, மேய்க்கிறது எருமை, உங்களுக்கெல்லாம் எதுக்கு பெருமைன்னு கேட்கிறேன். இன்னைக்கு பெண் பிள்ளைகள் வீட்டு வேலை செய்ய தெரிகிறது இல்லைங்கிறத பெருமையா சொல்லக்கூடிய தாய்மார்கள் வாழுகின்ற 21வது நூற்றாண்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே நடுவர்களே, எங்கீங்க பெண்களுக்கு பொறுப்பு இருக்குன்னு கேட்கிறேன். ஒரு பெண் பொறுப்பானவளாக இருந்தாலும் கூட அந்த குடும்பத்தின் அஸ்தி வேறாக ஆணி வேறாக அந்த குடும்பத்தை நிலைநாட்டுவதற்கு ஆண்மகனுடைய உழைப்பு தேவைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா காலமாயிட்டாருன்னா வச்சுக்கோங்களேன், இறந்து போயிட்டாருன்னா வச்சுக்கோங்களேன், வீட்டுல இருக்கக்கூடிய தலைச்ச ஆண் பிள்ளைக்கு அந்த பொறுப்பு வந்து சேருங்க. அப்பா இறந்துட்டாருடா, நீதான் இந்த குடும்பத்துக்கு எல்லாமேன்னு சொல்லி 35 வயசு 40 வயசு ஆனாலும் கூட தனக்கு கீழே இருக்கக்கூடிய 2 பொம்பளை பிள்ளையும் கட்டி கொடுத்துட்டு தான் அந்த ஆம்பளை கல்யாணம் பண்றான்னு சொன்னா, தகப்பன் இல்லாத இடத்தை கூட அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய இன்னொரு ஆண்மகனால் தான் அந்த இடத்தை நிரப்ப முடியும் சார்.
சரி,
பெண் பிள்ளைனால முடியுமான்னு கேட்கிறேன். ஆம்பளை பையன் வீட்டுல இருந்தானா பெத்த தாய் தகப்பன் பாக்கெட்ல கையை விட்டு காசை எடுக்கலாம். பெண்கள் இருக்கீங்க, உண்மைன்னா கையை தட்டுங்க. நாளைக்கு உங்க பையன் காசு கொடுக்காட்டி கூட வீட்டை சாப்பிட்டு பாக்கெட்ல கையை விட்டு காசு எடுக்கலாம். இதே மருமகன் பாக்கெட்ல போய் கையை விட்டா சும்மா இருப்பாங்க, கையை வெட்டி போடுவாங்க. பெண் பிள்ளைகள் வீட்டில் விருந்துதான் சாப்பிட முடியும், ஆண் பிள்ளை வீட்டில் தான் இருந்து சாப்பிட முடியும் என்பதை எந்த பெண்களும் மறந்து விடாதீர்கள். நீங்கள் பொறுப்பானவர்களாக இருந்தாலும் கூட உங்களை வழி நடத்துவதற்கு ஆணின் உழைப்பு தேவை என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.